This video is sponsored by Eduquest. இந்த எஜுகொஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா digital marketing, GST, stock market basic and advance இந்த மாதிரியான ஆன்லைன் கோர்ஸ்களை குறைவான விலையில் நல்ல முறையில் ஆன்லைன்லேயே நமக்கு வந்து சொல்லித்தராங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Welcome to Tamil book reading. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கட்டுரை எந்த கட்டுரைன்னு பார்த்தீங்கன்னா தொட்டுவிடும் தூரம் தான் வெற்றி. இந்த நூலுடைய விமர்சனம் வந்து பார்க்க போகிறோம். இந்த விமர்சனத்தை எழுதினவர் கவிஞர் ரா ரவி அப்படிங்கிறவர் இந்த விமர்சனத்தை வந்து எழுதியிருக்காரு. வாங்க, அவர் என்ன சொல்கிறாரு இந்த நூலை பற்றி அப்படின்னு பார்க்கலாம். நூல் ஆசிரியர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா தொட்டுவிடும் தூரம் தான் வெற்றி அப்படிங்கிற நூல் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் கவிதாசன், கோவை மாவட்ட ஆட்சியர் திரு வே பழனிக்குமார் இ.ஆ.ப. இந்திய ஆட்சிப்பணி அவர்களின் அணிந்துரை இந்த நூலின் வரவேற்பறையாக உள்ளது. கோவைக்கு கிடைத்த மிகப்பெரிய கவிதை சொத்து என்று நூலாசிரியர் கவிஞர் கவிதாசன் பற்றி குறிப்பிடுகின்றார். உண்மைதான். கவிஞராக இருந்து தன் முன்னேற்ற சிந்தனையில் கால் பதித்து வெற்றி கொடி நாட்டி வரும் நூலாசிரியரின் பெருமைமிகு படைப்பு. நூலை படிப்பதற்கு முன் வாசகர் மனநிலைக்கும் படித்த முடித்த பின் உள்ள மனநிலைக்கும் உள்ள முன்னேற்றமே இந்த நூலின் வெற்றி. தினத்தந்தி நாளிதழில் வாரந்தோறும் இளைஞர் மலரில் வெளிவந்த கட்டுரைகளின் தொகுப்பு இந்த நூல். தினத்தந்தியில் வந்தபோது ஆர்வமாக இந்த கட்டுரை படித்து வந்த வாசகன் நான். இதனை நூலாக படிப்பதில் கூடுதல் மகிழ்ச்சி. நூலாசிரியர் இல்லத்தின் பெயரே கவியரங்கம் என்றால் பாருங்கள், கவிதையின் மீது அவருக்கு எவ்வளவு ஈடுபாடு இருக்கும். பல்வேறு விருது பாராட்டு பெற்ற போதும் கவிஞர் என்பதை மட்டுமே தன் பெயரில் சேர்த்து கொண்டவர். எனக்கும் நூலாசிரியருக்கும் ஒரு ஒற்றுமை. நானும் கவிஞர் என்பதை மட்டுமே என் பெயருடன் பொருத்தி பயன்படுத்தி வருகின்றேன். இந்த கட்டுரையில், இந்த நூலில் 20 கட்டுரைகள் உள்ளது. கட்டுரைகளின் தலைப்பை பார்த்தாலே நமக்குள் தன்னம்பிக்கை விதை விதைக்கப்படுவதை உணர்வீர்கள். எல்லாம் உன் கையில், நம்புங்கள் முடியும், தன்னம்பிக்கை தரும் வெற்றி, சிறகை விரி பிறகு சிரி, முயன்றால் இமயமும் இடுப்பளவுதான், எண்ணங்களே ஏணிப்படிகள், வெற்றியின் விலாசம், முன்னேற்றத்தின் முகவரி, வெற்றியின் விருதுகள், வெற்றியின் ரகசியம், திட்டம் தரும் வெற்றி, நம்பிக்கை தரும் வெற்றி, அறிவுச் சுடர் ஏற்றுங்கள், சிந்தனையே சிறந்த தொடக்கம், துணிவே தோழன், வியர்வை பூக்களின் வெற்றி தேன், பிறந்தது வெல்வதற்கே, அச்சத்தை அகற்றுங்கள், ஆர்வம் பொங்கட்டும், முயற்சிகளே மூலதனம். இந்த தலைப்புகளை இன்னொரு முறை வாசித்துவிட்டு பாருங்கள். நூலின் சிறப்பை உணர்ந்து விடுவீர்கள். ஒரு கட்டுரை எப்படி எழுத வேண்டும் என்பதற்கு இலக்கணம் கூறும் விதமாக மிகச்சிறந்த கட்டமைப்பு, சொல்லாட்சி, மேற்கோள்கள், இதயத்தில் பதியும் கவிதை வரிகள் என மிக நேர்த்தியாக எழுதியுள்ளார். ஒவ்வொரு கட்டுரையும் கவிஞரின் வைர வரி கவிதைகளால் தொடங்கப்பட்டு முத்தாய்ப்பாக முத்திரை வரிகளால் முடிவு பெறுகின்றது. எல்லாம் உன் கையில் கட்டுரையில் முடியும் என்றால் முடியும், உன் முயற்சிகள் தொடர்ந்தால் முடியும், வெற்றியின் விடியல் தொடரும், அது வியர்வையின் விலாசம் எழுதும் என்று தொடங்கி முடங்கி கிடந்தால் சிலந்தையும் நம்மை சிறைபிடிக்கும், எழுந்து நடந்தால் எரிமலையும் நமக்கு வழி கொடுக்கும். இந்த வரிகளை படிக்கும் வாசகனுக்கு புத்துணர்வு பிறப்பது உறுதி என்று அறுதியிட்டு கூறலாம். முடியாது என்றால், முடியாது என்று முடங்கி விட்டால் மூச்சு காற்று நின்று விட முடியும் என்று முடியும் என்றால் துணிந்து விட்டால் மூளைக்குள் மின்சாரம் பிறப்பெடுக்கும். முடியாது என்று முடங்கிவிட்டால் மூச்சுக்காற்று நின்றுவிடும். முடியும் என்று துணிந்துவிட்டால் மூளைக்குள் மின்சாரம் பிறப்பெடுக்கும். சிந்தனை விதைக்கும் சின்ன சின்ன கதைகளுக்கும் உண்டு. அறிவார்ந்த அக்பர் பீர்பால் கதையும் உள்ளது. ஒரு கோட்டை அழிக்காமல் சிறிதாக்குவது எப்படி என்ற கேள்விக்கு அருகில் ஒரு பெரிய கோட்டை போட்டு பழைய கோட்டை சிறிதாக்கும் யுக்தியை விளக்குகின்றது. இதில் பெரிய தத்துவமே உள்ளது. நாம் வளர்ந்துவிட்ட ஒருவரை அழிக்க எண்ணாமல் நம் முயற்சியால் உழைப்பால் அவரை விட உயர்ந்து காட்டும் உன்னதத்தை விளக்குகின்றது இந்த நூல். நமது இரண்டு கைகளையும் இயக்குகின்ற மூன்றாவது கைதான் தன்னம்பிக்கை. இந்த கூற்று முற்றிலும் உண்மை. எதை இழந்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காமல் தொடர்ந்து முயற்சி செய்தால் லட்சியத்தை அடைவது நிச்சயம் என்பதை இது உணர்த்துகிறது. சமீபத்தில் ஒரு செய்தி படித்தேன். ஒரு பெண் இரண்டு கைகளும் இல்லாமல் கால்களாலே விமானம் ஓட்டுகிறார். கராத்தே பிளாக் பெல்ட் வாங்கியுள்ளார். நீச்சல் அடிக்கின்றார். கார் ஓட்டுகின்றார். இரு கால்களிலேயே கைகளாக பயன்படுத்தி வெற்றி பெற்றுள்ளார். இந்த பெண்மணிக்கு மூன்று கைகளும் தன்னம்பிக்கை என்றே உணர்ந்தேன்.
பறக்க பறக்கத்தான் சிறகுகள் பலப்படும். உழைக்க உழைக்கத்தான் உயர்வுகள் உனதாகும். சிலர் உழைக்காமல் வீட்டுக்குள்ளேயே சோம்பி இருந்துவிட்டு வெற்றி கிடைக்கவில்லை, சாதனை புரியவில்லை, ஜாதகம் சரியில்லை, நேரம் சரியில்லை என புலம்பும் மனிதர்கள் இந்த நூலை படித்து திருந்த வேண்டும். தவறுவது தவறில்லை, தவறுகளில் இருந்து கற்றுக்கொள்ள தவறுவதே தவறு. எண்ணங்களே வாழ்க்கையின் வண்ணங்கள். எண்ணங்களை மாற்றினால் வாழ்க்கையை மாற்றலாம். சிந்தையை செதுக்கும் வைர வரிகள். இப்படி ஒரு நூல் முழுவதும் சிந்தைக்கு விருந்தாக செய்திகள் பல உள்ளன. பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம் என சராசரி வாழ்க்கை வாழாமல் பிறந்தோம், சாதித்தோம், சுவடினை பதிப்போம் என உன்னத வாழ்க்கை வாழ உதவிடும் ஒப்பற்ற நூல். கணினி யுகத்திலும் நூல்கள் நம் வாழ்வில் மாற்றத்தை, உயர்வை உருவாக்கும் என்பதற்கு உதாரணம் இந்த நூல். தன் முன்னேற்ற சிந்தனை நூல்கள் பல படித்துள்ளேன். ஆனால் இந்த நூல் சிறப்பாகவும் தனித்துவமாகவும் உள்ளது. ஆசிரியருக்கு பாராட்டுகள். ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்து இன்னொரு நல்ல கட்டுரையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.